இது மோகன் பாபு அவர்களுடைய விழாவா அல்லது தலைவர் Rajinikanth அவர்களுடைய விழாவா அப்படின்னு எல்லோரும் சந்தேகப்படுற அளவுக்கு இப்போது நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. பொதுவாகவே தலைவர் வந்து எந்த ஒரு விழாவில் பங்கேற்றாலும் அந்த விழாவானது தலைவருக்கான விழாவாக மாறிடும். அதை நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா பல விஷயங்களை சொல்லலாம். குறிப்பாக பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்சில் தலைவர் பேசின பிறகு அந்த படம் தலைவரோட படம் மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறமா நிறைய அரசியல் விழாக்களில் தலைவர் கலந்துக்கிட்டாலும் சரி, அங்கே தலைவர் பேசுகிறது தான் பேசுபொருளாக மாறும். வேறு யார் பேசுகிறதுமே தெரியாது. தலைவரோட விழாவாக தான் அது பார்க்கப்படும். அதே போல் தான் இப்போ வந்து மோகன் பாபு அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து ஹைதராபாத்தில் ஒரு விழா எடுத்து பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க. அந்த விழாவுக்கு Superstar Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மோகன் பாபு வந்து தலைவரோட நெருங்கிய நண்பர். தலைவரும் அங்கே போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தலைவரை நோக்கி தான் வர்றாங்க. எல்லாரும் தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நிறைய நடிகைகள் தலைவர்கிட்ட வந்து புகைப்படம் எடுக்கிறாங்க. வெங்கையா நாயுடு அவர்கள் தலைவர்கிட்ட வந்து பேசிட்டு பக்கத்திலே உட்காந்துருக்காங்க. மகாபாரதத்தில் துரியோதனனாக நடித்தவரும் தலைவர்கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அரசியல் தலைவர்கள்லேருந்து நடிகர்கள் வரையும் எல்லாருமே பார்த்திங்கன்னா தலைவர் பக்கமாக ஓடி வந்து தலைவரை பார்த்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. இதை பார்க்கும்போது இது வந்து மோகன் பாபு அவர்களுடைய விழாவா அல்லது தலைவரோட விழாவா அப்படின்னு எல்லாரும் சந்தேகப்படுற அளவுக்கு இருந்தது. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எங்கே போனாலுமே மரியாதை தானாக தேடி வரும்.